ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே த்ரில்லிங்கான பயங்கரமான நிமிஷத்துக்கு நிமிஷம் பேய் எட்டி பார்த்துட்டு போகிற ஒரு இந்தோனேஷியா பேய் படம் தாங்க பார்க்க போகிறோம். பெர்ஜான்ஜியான் தெங்கான் இப்லீஸ் அப்படிங்கிற ஒரு மூவி தான் இப்போ நம்ம தமிழில் பார்க்க போகிறோம். இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வெளியான ஒரு இந்தோனேஷியா ஹாரர் மூவி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த படத்தோட ஆரம்பத்திலேயே பெங்களூரில் இருக்கிற ஒரு கடலில் தான் காட்டுறாங்க. அந்த கடலுக்குள்ள தீவில் ஒரு பொண்ணு நின்றுக்கிட்டு இருக்கா. பயங்கரமான அமைதியோடு இருக்கிற அந்த காட்டில் பயத்தோடு நின்றுட்டுருக்க பொண்ணு தன்னோட அப்பாவை காணோம் காணோன்னு கூப்பிட்றா. திடீர்னு பார்த்தா காலை யாரோ மிதிக்கிற மாதிரி இருக்குது. பின்னாடி ஒரு பெட்டிலேருந்து ரெண்டு கையால் யாரோ கழுத்தை பிடிக்கிற மாதிரி இருக்குது. இதோட இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன காட்டுறாங்கன்னா, ஒரு ஃபேமிலி, அதாவது அந்த பொண்ணோட அப்பா, அந்த அம்மா, அந்த குழந்தை மூணு பேரும் வந்து இந்த தீவுக்கு போய் என்ஜாய் பண்ணலாம், சுற்றி பார்க்க போகலான்னு போகிறாங்க. இந்த பொண்ணோட அம்மா பார்த்தீங்கன்னா யாரோடய ஓடி போயிடுறாங்க. இதனால இவளுக்கு அம்மா அப்படிங்கிற ஒரு இதே பிடிக்காம போயிட்டு இப்போ இருக்கிறவங்க ரெண்டாவதாக மேரேஜ் பண்ணவங்க. அதனால இந்த சித்தியுமே அவளுக்கு சுத்தமாக பிடிக்காது. இவ எவ்வளவோ அவள்கிட்ட நெருங்க பார்த்தாலுமே அந்த குட்டி குழந்தை அவாய்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கிறா. இப்போது இந்த தீவில் இருக்கிற ஒரு வில்லாக்கு போகிறதுக்காக இவங்க மூணு பேரும் ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இந்த பொண்ணு அவங்க சித்தியோட அவங்க அப்பா க்ளோஸாக இருக்கிறத சுத்தமாக விரும்பவே மாட்டா. அடிக்கடி அவங்க அம்மா ஞாபகத்தில் தான் இருப்பாள். அடுத்ததாக அவங்க அந்த மூணு பேருமே இந்த வில்லாக்குள்ள புதுசு அப்படிங்கிறனால அவங்கள கைட் பண்ணுறதுக்கு, அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கறதுக்கு, அவங்கள சுற்றி காட்டுறதுக்குன்னு சொல்லிட்டு டோட்டலாக ஒரு வேலையால் நியமித்து அவங்க தான் வந்து அவங்கள கூட்டிகிட்டு போகிறாங்க. போகிறப்பயே இடையில ஒரு கிராமத்தை கிராஸ் பண்ணி போயிட்டுருக்காங்க. அங்கே பார்த்தா எல்லாருமே மக்களையே பார்க்காத மாதிரி டிஃப்ரெண்ட்டாக முறைச்சி முறைச்சி பார்த்துட்ருக்காங்க. காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கிறப்போ அவங்க அந்த சித்திக்கார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவளால் நடக்க முடியல போல் குழந்தையால், குறுக்கு வழி ஏதாவது இருக்கா போகிறதுக்கு அப்படின்னு கேட்டுறதுக்கு அந்த குழந்தை ரொம்ப கோவப்படுது. நான் சொன்னேன் நான் எனக்கு கால் வலிக்குதுன்னு, என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசிட்டே வரா. சரின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேருமே அந்த வீட்டுக்கு போகிறாங்க. அந்த வீடு பார்த்திங்கன்னா கடற்கரை ஓரமாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. வீட்டுக்குள்ளே போகிறாங்க. வீடெல்லாம் அந்த வேலைக்காரி சுற்றி பார்க்குறா. இந்த பொண்ணை பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு டேபிள் கீழே ஒரு புது பெட்டி பார்க்குது. ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு பார்க்குறப்போ அந்த வேலைக்காரி வந்துட்டு சாப்பிட்றதுக்கு கூப்பிட்றா. டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்காக செஞ்சு வச்சுருக்கேன், சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பல வெரைட்டிஸ் இருக்குது. அங்கே வந்து எல்லாம் ஒன்றா சேர்த்து சாப்பிட்டுட்ருக்காங்க. அப்போது அந்த அப்பா வந்து சித்திட்ட ரொம்ப க்ளோஸாக பேசுகிறத பார்த்தது அந்த பொண்ணுக்கு பிடிக்காம போயிருச்சு. உடனே கோவமாக எந்திரிச்சு ரூமுக்கு வந்துடுறா. அதுக்கு அப்பா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எனக்கு சித்தியை விட உன்னை தான் பிடிக்கும், உன்னை பார்த்துக்கணுங்கிறதுக்காக தான் அவளையே கல்யாணம் பண்ணேன். ஆனால் நீ அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிற, நீ தனியாக இருக்கிற, நீ வந்து அந்த சித்தியோட ஒன்றா இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்பங்கார அந்த பொண்ணுகிட்ட பேசுகிறாரு. அந்த பொண்ணு எதுவுமே சொல்லலை, அமைதியாக இருக்குது. அப்போ பீச்சுக்கு வாங்கன்னு கூப்பிடுது. உடனே ரெண்டு பேரும் சரின்னு சொல்லிட்டு பீச்சுக்கு போயிட்டு ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. அதை அவங்க அம்மாக்காரி தூரமாக இருந்து, இப்போதைக்கு உள்ள அம்மானே சொல்லலாம், தூரமாக இருந்து பார்த்துட்ருக்கா. அடுத்ததாக வேலைக்காரி என்ன சொல்கிறான்னா, நான் நைட்டு சாப்பாடெலாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன், நீங்கள் அதை சாப்பிட்டுக்கோங்க, நாளைக்கு தேவையானதும் ரெடியாக தான் இருக்குது, வந்தோன்னே சமைச்சிடலாம், இப்போ சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்காரி அந்த இடத்துலேருந்து கிளம்பிடுறா. அதுக்கப்புறம் அந்த பிள்ளையும் அந்த அப்பா விளாண்டுட்டு இருக்காங்கல்ல, அதை யாரோ புதிர்லேருந்து எட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஒரு கூன் விழுந்த ஆள், என்னன்னே தெரியல, வித்தியாசமாக இருக்கிறாரு. அவர் வந்து இதை வாஷ் பண்ணிட்டு அப்படியே நகர்ந்து போயிட்டுருக்காரு. நைட் ஆனோடனே என்னதான் அந்த பொண்ணு அவங்க அம்மா மேலே கோவமாக இருந்தாலும் அந்த ஃபோட்டோ எல்லாம் எடுத்து வச்சு பார்த்துட்டு அப்படியே தூங்கிடுறா. ஆனால் அந்த டைம் கூட அந்த ஒருத்தர் கூன் விழுந்த ஒருத்தவர் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்காரு. திடீர்னு இந்த பொண்ணு தூங்கிட்டு இருக்கிறப்போ அந்த கண்ணாடி ஜன்னலில் பல கை ரத்த கரையோட வந்து தட்டிக்கிட்டே இருக்குது. இதை அவ டக்குன்னு முழிச்சு பார்த்து பயந்து போயிடுறா. யாரா அது இப்படி தட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக போயிட்டுருக்கா. திடீர்னு அவங்க அப்பா நடந்து போகிற மாதிரி இருக்குது. இவ உடனே பின்னாடியே அவங்க அப்பா பின்னாடியே போகலான்ட்டு போகிறா. அப்போ பார்த்தா அவ பின்னாடி ஏதோ ஒன்று வர மாதிரி இருக்குது, ஒரு நிழல். அந்த நிழல் உருவம் உண்மையாகவே பேய் உருவமாக மாறி அவளை அப்படியே பிடிச்சிருது. திடீர்னு சவுண்டு கேட்கவும் அவங்க அப்பா அம்மா என்னடா பொண்ணு ரூமில் சவுண்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி வந்து ரூமை பார்க்குறாங்க. ரூமில் பார்த்தா இவ அழுதுட்டுருக்குறா. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நான் ஒரு உருவத்தை பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லி அழுதுகிட்ருக்கா. மறுநாள் பொழுது விடியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் இந்த பொண்ணு அந்த அப்பாவை கூப்பிட்டுட்டு பீச்சில் வந்து விளையாண்டுட்ருக்கா. அதுக்கப்புறம் அவங்க அம்மாக்காரி வந்து அவங்க ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்கிறப்போ இந்த பொண்ணுக்கு சுத்தமாக பிடிக்கல. தான் அம்மா இந்த இடத்துல இன்னொரு ஆள் இருக்காளே அப்படின்னு நினச்சி கோவமா நம்ம வேறு பக்கமாக நடந்து போவோம்னு சொல்லிட்டு இந்த குட்டி பொண்ணு நடந்து போயிட்டுருக்கா. அப்போ திடீர்னு ஒரு காயை பறிக்கும் பொழுது அந்த கூன் விழுந்த ஆளை பார்த்துட்டு கத்த ஆரம்பிச்சிடுறான். அந்த இடத்துல அவங்க அப்பா ஓடி வந்துட்டு யார் யாருன்னு கேட்கும்போது ஒரு உருவத்தை நான் இங்கே பார்த்தேன் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. அதுக்கு அவங்க அந்த சித்தி சொல்கிறா, அதெல்லாம் இருக்காது, இங்கே நிறைய மிருகங்கள்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்கல்ல, அதனால் ஒருவேளை அதை பார்த்துருப்பேன்னு சொல்லிட்டு ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அடுத்ததாக அவங்க எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. நைட் டைம் ஆயிடுச்சு. இந்த குட்டி பொண்ணை எப்படியாவது நம்ம பக்கம் அன்பை கொண்டு வர வைக்கணும்னு அந்த சித்தி டிஃப்ரெண்ட்டாக ஜூஸ்லாம் செஞ்சு அந்த பொண்ணுகிட்ட வந்து கொடுக்குறா. ஆனால் அவள் எதையுமே வந்து கண்டுக்கிட்டு போகிறதா இல்லை, அவள் வந்து அவாய்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கா. அது ரொம்பவே மனசு உடஞ்சி போயிடுது அவங்க சித்திக்கு. இது சம்மந்தமாக அந்த ஹஸ்பண்ட் அவள் பேசிகிட்டு இருக்கிறப்போ அந்த குட்டி பொண்ணு அங்கேருந்து வந்துட்டு, எனக்கு இன்றைக்கி நைட் ரூமில் படுக்கிறதுக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, நான் உங்கள் ரூமில் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வேணால் வெளியில் போய் படுக்க சொல்லுங்கள் ஹாலில் அப்படின்னு சொல்லவும் அவள் ஷாக்காய் பார்க்குறா. இருந்தாலும் சரி அவள் படுக்கட்டும்னு சொல்லிட்டு இப்போ அந்த சித்திக்காரி ஹாலில் வந்து படுத்துறா. ஹெட்செட் மாட்டிட்டு படுத்தவ தான் கண்ணை மூடிட்டு இருக்கும்போதே திடீர்னு ஒரு பேய் வந்து அவளை பயமுறுத்திட்டு போகுது. முழிச்சு பார்த்தா அந்த இடத்துல யாருமே இல்லை. என்னடா இது இவ்வளோ அமைதியாக இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் அந்த குட்டி பொண்ணு எங்கடா அப்பாவை காணோம்னு திரும்பி பார்க்குறா. அவ கண்ணுக்கு அப்பா தெரியல, ஆனால் அப்பா அங்கே தான் படுத்து தூங்கிட்டு இருக்காரு. அப்பாவை தேடி இந்த குட்டி பொண்ணு பார்த்தீங்கன்னா நடந்து போக ஆரம்பிக்கிறா. எங்கே போயிட்டாங்கன்னே தெரியலேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்த்தா அந்த உருவத்தை பார்த்துட்டு இவளும் ஏதோ ஒரு சவுண்டு கேட்குதே அப்படின்னு சொல்லி நான் வந்து போயிட்டு இருக்கா. அங்கே அந்த குட்டி பொண்ணு கண்ணாடிக்கு முன்னாடி நின்றுட்டுருக்கா. உடனே வந்து சித்திக்காரி போய் அவள் வந்து ஏதோ பயந்துட்டுருக்கான்னு சொல்லி கட்டி பிடிக்கிறா. அந்த குட்டி பொண்ணு பார்த்தா கட்டி பிடிச்சிட்டு இருக்காளேன்னா இந்த பக்கம் அவள் வேற ஒரு இடத்துல இருக்கிறா. அவள் இன்னொரு ஆளை பார்த்து போயிட்டுருக்கா. பார்த்தா ரூமுக்குள்ளே அவங்க அம்மாவை பார்த்து ரொம்பவே ஹாப்பி ஆயிடுறா. அவங்க அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக எரிஞ்சிக்கிட்டே தயவு செஞ்சு இங்கே விட்டு போயிரு, இது உனக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போகிறத அப்படியே காமிக்கிறாங்க. உடனே இந்த குட்டி பொண்ணு அம்மா என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அழுவுறா. இன்னொரு பக்கம் இந்த சித்திக்காரி புள்ளன்னு நினச்சி கட்டி பிடிச்சாலே அது ஒரு பேய், பயங்கரமான பேய். அவளை விடவே இல்லை. குட்டி சாத்தானா இருக்குது பார்த்தா. இவளுக்கு அவ்வளோதான், அள்ளு விட்டுட்டு பயந்து இவ ஒரு பக்கம் ஓடுறா, அவ ஒரு பக்கம், குட்டி பொண்ணு ஒரு பக்கம் ஓடுறா. இந்த குட்டி பொண்ணு சவுண்டை கேட்டு அவங்க அப்பா அந்த இடத்துக்கு வந்துட்டு என்னாச்சுன்னு கேட்குறாங்க. அம்மா எரிஞ்சு போகிறது என் கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு மறுநாள் ரெண்டு பேரும் இது சம்மந்தமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நடந்த விஷயத்த அந்த குட்டி பொண்ணு சொல்கிறா, அப்பா நம்பவே இல்லை. அந்த சித்தியும் சொல்கிறாங்க, நானுமே பார்த்தேன் நம்புங்க, என் கண்ணுக்கும் தெரிஞ்சிச்சுன்னு ரெண்டு பேருமே மொத்தத்தில் சொல்கிறாங்க. அவன் என்ன சொல்கிறான்னா, என்னால் நம்பலாம் முடியாது, நானே பிஸ்னஸ் சம்மந்தமாக நான் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் சும்மா ஏதாவது கதையெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு. பார்த்தா இடையில வேலைக்காரி என்ட்ரி ஆகுறாங்க. உங்களை யாரோ ரெண்டு பேர் பார்க்குறதுக்காக வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்பா அவரை பார்க்க போயிடுறாங்க. இதுக்கிடையில பார்த்தா அந்த தீவுலேருந்து ரெண்டு நாளைக்கு அப்பா வெளியூர் போக வேண்டிய காரணம் இருக்குது. இதனால இவங்க ரெண்டு பேர்ட்டுமே பர்மிஷன் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டு பேருமே ஆள் ஆளுக்கு ஒரு பக்கத்தில் உட்காந்துட்டு, நாங்களே இங்கே ஆளுக்கு ஒரு சைடு பயந்துகிட்டு இருக்கோம், நைட்டு என்னென்னமோலாம் நடக்குது, நீங்கள் இப்போ போகிறதா சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அவனை பேசி அனுப்பி விட்றாங்க. இப்போ பார்த்தா ரெண்டு பேரும் ஆளுக்கு ஆள் ஒரு இடத்துல உட்காந்துட்டு மூஞ்ச பார்த்து அந்த குட்டி பொண்ணு சினிங்கிட்டே இருக்கிறா. இந்த டைம் அது இவளை நம்ம எப்படியாவது நெருங்கணுமே சித்திக்காரியை அப்படி ஒரு பக்கம் நினச்சிட்டு இருக்கா. அடுத்ததாக அந்த குட்டி பொண்ணு என்னன்னா காட்டு பக்கமாக போயிட்டு நம்ம வேடிக்கை பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறா. அங்கே திடீர்னு ஏதோ சவுண்டு கேட்குது. அவன் மெதுவாக அந்த சைடாக நடந்து போக ஆரம்பிச்சிருக்கா. ஒரு பக்கம் இவ அங்கே இருக்கிற வேலைக்காரியோட கதை அடித்து பேசிகிட்டு இருக்கா. அப்போ பார்த்தா பயங்கரமான இடி மழை பெய்யுது. அப்போ தான் ஞாபகம் வருது அந்த குட்டி பொண்ணை காணோன்னு சொல்லிட்டு உடனே ஆளுக்கு ஆளு போய் தேட ஆரம்பிக்கிறாங்க. அங்கே அந்த குட்டி பொண்ணு அழுதுட்டு பயத்தில் கத்திக்கிட்டு இருக்கா. இதே நேரத்தில் அந்த கூண் உளுந்த ஒருத்தவரும் இவரை பார்த்துட்டு இங்கே இருக்க வேணாம் போயிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்போ அந்த குட்டி பொண்ணை அவங்க வீட்டிலேருந்து வந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. பயந்து போய் அவனையே அடித்து தள்ளி விட்டுட்டு. ஆனால் அவன் எதுவுமே செய்ய மாட்டான். கடைசி அந்த வேலைக்கார்ட்ட யார் அது அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து நார்மலான ஒரு ஆள் தான், சும்மா இந்த மாதிரி கொஞ்சம் எந்த தனமாக சுற்றிக்கிட்டு இருப்பார், ஆனால் அவரால் யாருக்கும் எந்த பாதிப்புமே கிடையாது அப்படின்னு சொல்லி வேலைக்காரி சொல்கிறா. உடனே அந்த சித்திக்காரியும் அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு படுக்க போயிடுறாங்க. இந்த பொண்ணு பார்த்தா படுத்திருக்கிறா. நைட்டு அதே மாதிரியே காட்டுறாங்க. பயங்கரமான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சவுண்டெல்லாம் கேட்க ஆரம்பிக்குது. கதவு தானாக திறந்து ஒரு பால் அவள் கீழே வந்து விழுது. அதை பார்த்துட்டு ரொம்பவே பயந்து போன அந்த பொண்ணு மெதுவாக அந்த சைடு போய் பார்க்குறா. யார் இந்த நேரத்தில் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கே ஒரு குட்டி சாத்தான் பயங்கரமாக நின்றுட்டுருக்கு இவ்வளோ பால் விளையாண்டுக்கிட்டு. இதை பார்த்தோன்னே அந்த குட்டி பொண்ணு அலறி அடிச்சுட்டு ஓடுறா ஒரு பக்கம்.
என்ன செய்யறதுனே தெரியல. அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சித்திக்காரிக்கும் ஏதோ சவுண்டு வர மாதிரிலாம் இருக்குது. திடீர்னு முழிச்சு எந்திரிச்சு உட்கார்றா. காலில் பார்த்தா அவ்வளோ ஒரு முடி. கீழே உடனே பெட்டு கீழே குனிஞ்சு பார்க்குறா. அந்த முடி பல நீளமாக போயிட்டுருக்கு. திடீர்னு நிமிர்ந்து பார்த்தா அவ்வளோதாங்க, ஒரு மோசமான முடி நீளமுள்ள பேய். இவ ஒரு பக்கம் வந்து பயந்து ஓடி போய் வந்துக்கிட்டு இருக்கா. மொத்தத்தில் அங்கிட்டு ஒரு பக்கம் அந்த பொண்ணு காதை பொத்திட்டு பெட்டுக்கு கீழே உட்காந்துருக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு அடுத்த செகண்ட் பார்ட்டில் நம்ம பார்க்கலாம். காரணம் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஒரேடியாக என்னோடய வீடியோ அப்லோட் பண்ண முடியல. ஸோ வெயிட் பண்ணுங்கள், பயங்கரமாக இன்னும் ட்விஸ்ட்டோடு இருக்க போகுது செகண்ட் பார்ட்டு. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.